குரு பார்த்தா கல்யாணம் வரைக்கும் போகும். ராகு பார்த்தால் காதல் தோல்வி. காம ஆசைகளை உண்டு பண்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இன கவர்ச்சியை உண்டு பண்றது, இந்த காலகட்டங்கள்லாம் எப்ப பொதுவா நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன் திசை காலகட்டங்கள்ல பெண் காதல் வயப்படுறா. இந்த சூரியனும் புதனும் தனித்தனியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து காதலித்தார்கள் என்றால் அவர்களுடைய காதல் பொதுவாக நிறைவேறுகிறது. கல்யாணத்துல திடீர்னு பார்த்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தேன் உடனே பிடிச்சிக்கிச்சு, பிறகு நம்பரை வாங்கினா பேசினா போட்டோம், எங்கேயோ போயிடும். கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் எப்படிடா மாட்டணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த ராகு யோகமாகவோ அந்த பெண்ணுக்கு கேது யோகமாகவோ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒருவரை ஒருவர் சந்தித்து திருமணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அந்த தசாபுத்திகள் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா பிரிஞ்சு நிற்பாங்க. இந்த காதல் விவகாரங்களில் அதிகமாக ஏமாறுபவர்கள் லிஸ்ட்ல அதிகமா இருக்கிறது பாத்தீங்கன்னா தனுசு ராசி.
காதல் திருமணம் எந்த மாதிரி ஜாதகருக்கு அமையும்?
இப்போ காதலை குறிப்பிடக்கூடியது பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகரை எடுத்துக்கிட்டீங்கன்னா காதலை குறிக்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா பொதுவா 5ஆம் இடத்தை குறிப்பிடுவாங்க. நம்மளுடைய அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம், காதல் சம்பந்தப்பட்டது. ஆனால் அந்த காதலுக்கான கிரகமாக எதை எடுத்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா மெயினா புதன் தான். இந்த புதன் என்ன வேலை பண்ணுவாருன்னா ஒரு சபலங்களை ஏற்படுத்துவார் மனசுக்குள்ள. இந்த சபலங்களை வந்து கிரியேட் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க உட்கார்ந்து ராகு பார்த்தாலோ குரு சில நேரங்கள்ல பார்த்தாலோ கல்யாணம் வரைக்கும் போவோம். குரு பார்த்தா கல்யாணம் வரைக்கும் போவோம். ராகு பார்த்தால் காதல் தோல்வி. அப்ப ஆசைகள், காம ஆசைகளை உண்டு பண்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இன கவர்ச்சியை உண்டு பண்றது, இந்த காலகட்டங்கள்லாம் எப்ப பொதுவா நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் திசை காலகட்டங்கள்ல பெண் காதல் வயப்படுறா. அதை நான் நிறைய ஜாதகங்கள்ல பார்த்துட்டேன். புதன் திசை ராகு புத்தி அல்லது ராகு திசை புதன் புத்தி, இந்த காலகட்டங்களில் பெண்கள் அதிகமாக காதல் வயப்படுகிறார்கள். அதே போல் செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை செவ்வாய் புத்தி, இந்த காலகட்டங்களிலும் காதல் வயப்படுகிறார்கள். குரு தசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசை குரு புத்தி, இந்த காலகட்டங்களிலும் காதல் வயப்படுகிறார்கள். ஏழாம் அதிபதியினுடைய திசை நடக்கும் பொழுதும் காதல் வயப்படுகிறார்கள். இதுல கடைசி வரைக்கும் காதல் கைகூடி குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பலம், புதனுடைய பலம், இந்த சூரியன் புதன் இணையாமல் இருப்பது. எனக்கு தெரிந்து இந்த சூரியனும் புதனும் தனித்தனியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து காதலித்தார்கள் என்றால் அவர்களுடைய காதல் பொதுவாக நிறைவேறுகிறது, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறார்கள்.
பொதுவாக இந்த புதன் சம்பந்தப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட துறைகள்ல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, IT sector, accounts auditing சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, டீச்சிங் வேலை, இந்த அறிவு கூர்மையான அறிவை பயன்படுத்தி பண்ணக்கூடிய அனைத்து துறைகளிலும் இந்த புதன் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஜோதிடம் உட்பட. வைசியர் அந்த காலத்துல கணக்கு எழுதுறவங்க, இது மாதிரி சம்பந்தப்பட்டது எல்லாமே புதன் தான்.
கணக்கெழுது
உழைக்காமல் வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடியவங்க அனைவரும் புதன் தான், புத்தி கூர்மையாக.
புத்திபூர்வமாக.
இந்த மாதிரி புதனுடைய பங்கு பெருசு இருக்கு.
இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாம்
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும்.
இந்த யோகம் இருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இந்த யோகம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்கிறது அப்படின்னா, சாதாரணமானவங்களுக்கு, ஜாதகம் தெரியாதவங்களுக்கு எப்படி உணரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயல்பாகவே இவங்க வந்து ஒரு பெண்ணை அடிக்கடி சந்திப்பாங்க, அல்லது ஒரு ஆணை அடிக்கடி சந்திப்பாங்க. இவங்களை அறியாமலே ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் ஆயிடும். புதன்னா கம்யூனிகேஷன். முதல்ல வந்து நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன். மூன்றாம் இடமே புதனுடைய வீடு தான். அங்க வந்துருது, மிதுனம் வந்துருது. அப்போ இவங்களை அறியாமலே ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படும். ஏதோ ஒரு கல்யாணத்துல திடீர்னு பார்த்துருப்பாங்க, திடீர்னு பார்த்தேன் உடனே பிடிச்சிக்கிச்சு, அப்புறம் நம்பர் வாங்கினா பேசினா போட்டோம், அப்படி எங்கேயோ போயிடும். இது மட்டும் இல்லாம ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு கடைக்கு போய் ஜாமான் வாங்கும்போது அந்த பொண்ணு பழக்கமாயிடும். எந்தையோ ஊர் திருவிழாவுக்கு போவாங்க, திருவிழாவுக்கு போய் அங்க உள்ள பெண்ணு பழக்கமாயிடும். இது எல்லாத்தையும் கொடுக்கறது புதனும் ராகுவும் தான். அந்த தலையை பார்த்தோன்னு பிடிச்சிரும். கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் எப்படிடா மாட்டணும்னு இருக்கும், அது வேற விஷயம். இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே புதன் தான்.
இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, எந்த மாதிரி ஜாதகர்கள்லாம் அமையும்?
எந்த ஜாதகர்களுக்கு கை கூடும், கை கூடும்.
அப்படி வாய்ப்பு இருக்கா? கை கூடும் வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த ராசிக்கு தான் காதல் கைகூடும், அந்த ராசிக்கு தான் காதல் கைகூடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் காதல் தோல்வி அடைவதும் உண்டு, காதல் கைகூடுவதும் உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்கள்ல ஈர்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய திசாபுத்திகள் சில பேரை சந்திக்க வைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியும்படியா சொல்றதா இருந்தா, ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ராகு திசை நடக்குது, ஒரு பெண்ணுக்கு ஒரு கேது திசை நடக்குது. அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த ராகு யோகமாகவோ அந்த பெண்ணுக்கு கேது யோகமாகவோ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒருவரை ஒருவர் சந்தித்து திருமணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும், கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அந்த தசாபுத்திகள் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா பிரிஞ்சு நிற்பாங்க, டைவர்ஸுக்கு வந்து நிற்பாங்க. அதே மாதிரி சில பேருக்கு ஆரம்ப காலகட்டங்களில் அந்த காதல் திசை முடியக்கூடிய அந்த எட்ஜில் காதல் பண்ணுவாங்க. 3 months தான் பார்த்தேன், பேசினேன், பிறகு சரியில்லைன்னு விட்டுட்டேன். ஏன்னா இவனுக்கு திசை மாறிடும். அந்த நேரத்துல அந்த பெண் அவன்கிட்ட ஏமாந்துருப்பா அந்த 3-4 மாசத்துக்குள்ள. இந்த மாதிரி லிஸ்ட் நிறைய இருக்கு. இப்ப ரீசனாலாம் ரொம்ப ஸ்பீடா இருக்காங்களா, ஃபோன் இருக்குது, பேசுறாங்க, கொள்றாங்க, உடனே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த தசாபுத்திகளுடைய ஃபிளாஷ், இப்போ திசைங்கிறது வந்து லாங், புத்திங்கிறது வந்து ஃபிளாஷ். சில புத்திகள் வந்து 3 மாசமா இருக்கலாம், 2 மாசமா இருக்கலாம், 1 மாசமா இருக்கலாம். இந்த ஒரு காலகட்டங்கள்ல வந்து தோல்வி அடையக்கூடியதும் உண்டு. அதனால நிறைவடையக்கூடிய ராசி, நிறைவேறாத ராசின்னு எதுவுமே கிடையாது. பொதுவாக இந்த காதல் விவகாரங்களில் அதிகமாக ஏமாறுபவர்கள் லிஸ்ட்ல அதிகமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசி, தனுசு லக்கணம் கண்டிப்பாக காதல்ல ஏமாறும். அதே மாதிரி சிம்ம ராசியும் ஏமாறும். சிம்ம ராசி எதனாலும் நம்பிடும். இந்த 2 ராசிகளும் கொஞ்சம் ஏமாறக்கூடிய ராசிகள் காதல் விஷயங்கள்ல, அன்புக்காக இயங்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுக்கு உண்மையான ஆளுங்களே கிடைக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் உண்மையான ஆட்களே கிடைக்க மாட்டாங்க. அதனால இவங்க ஈஸியா ஏமாந்துருவாங்க. அப்ப நிறைவேறுமா அப்படின்னா, அதே இது இவங்களுக்கு மனைவி மட்டும் மேட்சா அமைஞ்சிருச்சுன்னா ராஜயோகம் தான். இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவங்க வந்து எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள், தனக்குன்னு தனி இடத்தை பிடிக்கக்கூடியவர்கள், தனி மகுடம் சூட்டக்கூடியவர்கள். இவர் பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு பொலிவானவங்க. அவங்களுக்கு அதுவே பிளஸ்ஸா அமைஞ்சிருச்சுன்னா எங்கேயோ போயிடும். பொதுவா 90% இவங்களுக்கு மைனஸா தான் அமையும்.